வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் இந்த ஊரிலிருந்து பிரபாகரன். அப்பா பேர் முருகேசன். ALP ஜோதிட மாணவராக ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்து நானும் அந்த ஒரு கிளாஸில் பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த ALP ஜோதிட அட்சய பத்ததி எப்படி எனக்கு அறிமுகமாச்சுன்னா, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு நான் அடிக்கடி பார்ப்பேன். இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது நான் ஒரு 6 மாதமே இதை பற்றி சிந்தனையே இல்லை. அப்புறம் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வந்து ஒரு வீடியோவில் அவருடைய பேச்சை பார்த்தேன். அவர் ALP ஜோதிட அட்சய பற்றி ஜோதிடத்தை வந்து மிக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருந்தார். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கற்றுக்கலாம், யாருக்கிட்டேயும் போயிட்டு பார்க்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது அப்படின்னு என்ற ஒரு வார்த்தையில் எனக்கு என் மண்டைக்கு உரைக்கிற மாதிரி ஒரு அவர் இன்டர்வியூவை நான் பார்க்கும்போது, நான் நிறைய பேர் ஜோதிடத்தை பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு திருப்தி இல்லை. பட் ஆனால் எனக்கு கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் 20 வருஷ காலமாக இருந்தது. ஆனால் எவ்வளவோ பேர்கிட்ட நானும் போய் கேட்டிருக்கேன், கற்றுக்கலாமான்னு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னால் கற்றுக்க முடியாதுன்னாங்க. நான் அந்த ALP ஜோதிடம் எனக்கு என் மனசுக்குள்ளே ரொம்ப நெருக்கமாக வந்துருச்சு. சரி, நம்ம கற்றுக்கலாம் கண்டிப்பாக அப்படிங்கும்போது நான் இந்த கிளாஸை ஏப்ரல் 12ஆம் தேதியிலேருந்து நம்மளும் கற்றுக்கணும்னு விடிய காலம் 4:30 மணி டு 6, 6:30 மணிங்கிறதெல்லாம் ஒரு வரம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து யாருமே டக்குன்னு வந்து கற்றுக்க அந்த நேரத்தில் யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல இந்த 4:30 to 6 எடுத்த ALP ஜோதிட நிறுவனர் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா இந்த டயத்தை விட்டால் வேறு டைமே நமக்கு கிடைக்காது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி 40 வயசு ஆகிப்போச்சு. வேலை, குடும்பம், இதை பார்க்குறதுக்கே நமக்கு நேரமாக இருக்குது. இதை எப்படி கற்றுக்க போகிறாங்கிற ஒரு சிந்தனையில் நான்லாம் ரொம்ப தள்ளப்பட்டிருந்தேன். நான் இந்த ஒரு டயத்தை கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ALP ஜோதிடம் பாடத்தை பயின்று கற்றுக்கிறதுக்குன்னு நான் உள்ளார போகும்போது எங்கள் வீட்டிலே இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் கற்றுக்க முடியாதுன்னு எனக்கே நெகட்டிவாக சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் கற்றுக்குவோம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் ஒவ்வொரு கிளாஸாக போகும்போது எனக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு, கண்டிப்பாக நம்ம கற்றுக்கலாம், ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. காரணம் என்ன, எனக்கு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் நிறைய பணம் லாஸ் ஆயிடுச்சு. அப்போது அந்த நிகழ்வுகள்லாம் ஒன்று ஒன்றா அவங்க சொல்லும்போது எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போது லக்னம், நட்சத்திர அதிபதி, இவங்கெல்லாம் 6, 8, 10, 12 எங்கே இருக்கக்கூடாது, எங்கே இருந்தால் என்ன பிரச்சனை வருங்கிற நம்ம ஜாதகத்தை போட்டு இல்லை அடுத்தவங்க ஜாதகத்தை போட்டு நீங்கள் ஆராயிங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும்னு சொல்லி ஆசிரியர்கள் Santhakumar sir, Uma Venkat madam, Shanthi Devi madam, Sathyanarayan sir, Muthu Vijayakumar sir, இவங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் கிளாஸை அருமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிளாஸையும் 2 நாள் 3 நாள் இந்த ALP அட்சய ஜோதிடம் ஆசிரியர்களுக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் சக ஆசிரியர்களுக்கும் எனக்கு ALP ஜோதிடர் சக்தி குமார் அவர்கள் ஆசிரியராக எனக்கு போட்டிருந்தாங்க. அவருக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஜாதகத்தை நான் கணிக்கிறதுக்கு அளவுக்கு என்னை கொண்டு சென்ற எனது அருமை ALP ஜோதிடர் நிறுவனர் ஐயா pothuvudaimoorrthy குரு ஆசா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த ALP ஜோதிடம் என்பது மிக துல்லியமாக சாஃப்ட்வேரில் கணிச்சு டைமு பர்த்து நம்ம எந்த ஒரு பிரச்சனை எப்போ நடந்ததுங்கிறத நிகழ்வையும் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு துல்லியமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது. இனிமேல் கண்டுபிடிச்சாலும் இதோட காஃபி ஃபார்வேர்டாக தான் இருக்கும் ஒழிஞ்சு இது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ALP ஜோதிடம் அட்சய பத்ததி இதை வந்து வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அளவுக்கு ஒரு தாக்கத்தை எனக்கு உருவாக்கியிருக்கும். எனக்கும் 38 வயசாகி போச்சு. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு கிளாஸை நானும் எங்கேயும் பார்த்ததில்லை, படித்ததும் இல்லை. நான் 12th 11th கூட படிச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கங்கள் இல்லை. மேல்நிலை வகுப்புக்கு போகணும்னு எனக்கு ஒரு போயிட்டு படிக்கணும், அதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை கேட்டுக்கொண்டு எனக்கு ஒரு வாய்ப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை எனக்கு தெரிந்தவரை நான் பதிவிட்டு உள்ளேன். ஏதேனும் குறைகள் இருந்தால் கூறவும், நான் அதை சரி செய்து கொள்கிறேன். எனக்கு பயின்றுவிக்க வந்து எனக்கு ஒரு கிளாஸ் டீச்சர் போட்டிருந்தாங்க. என் சக்திகுமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சக்திகுமார் சார் நான் கேட்கும் போதெல்லாம் டவுட்டை சொல்லுவார். புரியும், இருந்தாலும் புரியாத மாதிரி இருக்கும். அந்த டவுட்டை நான் கேட்பேன். அவருக்கு வாய்ஸ் ரெக்கார்டு போடுவேன், நோட்ஸ் போடுவேன். அதெல்லாம் போட்டு கேட்கும்போதும் அவரும் ஒரு சலிச்சிக்காமல் டக்குன்னு டைம் கிடைக்கும்போது எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டுட்டுவார். அப்புறம் திரும்ப அவர் சொன்னதை திரும்ப நோட்ஸ் எடுத்து பார்ப்பேன். அந்த ஒரு புரிதல் வந்துடும். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த சக்திகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.